கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 29:18. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். அல்லேலூயா. இந்த வசனத்தில் சாலமோன் ஞானி ரெண்டு காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஒன்று, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போயிடுவாங்களாம். இன்றைக்கி நிறைய ஜனங்க கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு, பொய்யான தீர்க்க தரிசனத்துக்கு அலைந்து திரிந்து ஓடுறாங்க. தீர்க்க தரிசனத்தை நம்ம ஆண்டவர் நம்முடைய கையில் கொடுத்துட்டார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தலாம் வரைக்கும் தீர்க்க தரிசன வார்த்தைகள் தான் நம்ம கையிலே கொடுத்துட்டார். இதை நாம் வாசித்து இதை நமக்கு கீழ்ப்படியும் போது இதில் இருக்கிற தீர்க்க தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். இதை விட்டுட்டு மனுஷன் சொல்கிற தீர்க்க தரிசனத்துக்கு ஓடுறாங்க. ஓடக்கூடாது. இருக்கிற இடத்துல நீ ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து வேதத்தை வாசி, ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்துவார். இல்லையா? ரெண்டாவது, வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். ஆண்டவருடைய வேதத்தை நம்ம காக்கிறவன் யாருன்னு சொன்னால் பாக்கியவான், கொடுத்து வைத்தவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆகதான் வெளிப்படுத்தலாமத்தில் சொல்லும்போது மூணாம் வசனத்தில், ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். பாருங்க, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவன், கேட்கிறவன், எழுதியிருக்கிறவர்களை கை கொள்றவன் யாரு? கொடுத்து வைத்தவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் சொல்றார். ஆகவே நமக்கு கொடுக்கப்படுகின்ற தீர்க்க தரிசன வசனத்தை நாம் அலட்சியம் பண்ணாதபடிக்கு வேதத்தை நாம் காத்து நடப்போம். சங்கீதக்காரன் சொல்றார், வேதத்தை காத்து நடவாதனால என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிகிறது சொல்றார். ஆகவே ஆண்டவருடைய வசனம் விலையேற பெற்றது, மகத்துவம் உள்ளது, ஜீவன் உள்ளது, உயிர்ப்பிக்கக்கூடியது. ஆகவே இந்த தீர்க்கதரிசன வசனங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் வாசிப்போம். அந்த வசனப்படி நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இப்படி அடிச்சூட்டில் நடக்க உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.